நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போது நாம் பார்க்கக்கூடிய பதிவு tnpsc group 4 ரிசல்ட்டுடைய அந்த 2500 வேக்கன்சி வந்து யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த 2500 வேக்கன்சி வந்து கண்டிப்பாக யாருக்கு சாதகமாக இருக்குன்னா, ஒரு சில மதிப்பெண்களை வந்து வெற்றியை வந்து தவற விடுவாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, எக்ஸாம்பிள் ஒரு 160 கொஷின்ஸ் வந்து ஒரு போஸ்டிங் கிடைக்குதுன்னா, இப்போ ஒரு 2-3 கொஷின் வந்து குறைந்து 157 அல்லது 56க்கு வந்து அவங்களுக்கு முன்னாடி வருவாங்க. அவங்க ரிசல்ட்டில் வந்து பாஸ் ஆவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து என்ன சொல்கிறதுனா, இந்த 2500 வேக்கன்சி வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சில மதிப்பெண்கள் வந்து வெற்றி தவற விடுறவங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். இல்லை சார், முற்றிலும் வந்து குறைவான மதிப்பெண்களை போயிடலாமா, நிறைய வேக்கன்சி இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக அப்படி கணக்கு இல்லை. ஏன்னா அப்ளை பண்ணிக்கிறவங்க கண்டிப்பாக 18 லட்சம் பேர் வந்து அந்த தேர்வு முடிவுக்காக காத்துட்ருக்காங்க. இதால் வந்து ஒரு சில கொஷின்ஸ் கீழே இறங்குமோ தவிர மற்றபடி எந்த சேஞ்சஸும் நடக்காது. கற்பனை கோட்டெல்லாம் யாரும் வந்து கட்ட வேண்டாம். கண்டிப்பாக அந்த 1, 2, 3 இந்த லெவலில் கொஷின்ஸ் வந்து குறையுமே தவிர மற்றபடி வேறு எந்த மாற்றமும் ஏற்படாது நண்பர்களே. இது நல்லா புரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.